அம்மா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன?
பண்ண மீன்.
பண்ண மீன் வறுவலா?
வறுவல் இன்னைக்கு. ரசம், பண்ண மீன்.
ம்.
சரி, நல்லாயிருக்கும்.
இது செய்யறத காமிக்க போகிறோம்.
டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும் பண்ண மீன் எப்பயும்.
சரியா, இப்போல்லாம் கொஞ்ச நாள் வீடியோ போடுறது இல்லைல்ல, கண்டினியூ வீடியோ போடணும், டைமே கிடைக்கல.
போடுறோம் போடுறோம் போடுறோம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம்,
ம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள், இது தனி மிளகாத்தூள்.
தனி மிளகாத்தூள்.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சிம்பிளாக முடிஞ்சிச்சு. ரசம், ஃபிஷ் ஃப்ரை தான்.
Fish fry.
S.
வீட்டு குழம்பு மிளகாத்தூள்
ம். ஆனால் இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போடுவாங்க.
வேண்டாம், அது போடுறவங்க விருப்பம் உள்ளவங்க போடுவாங்க.
ம்.
ஒரு சிலருக்கு அது ஏப்பம் வந்தால் அந்த வாசனை அடிச்சிக்கிட்டே இருக்கும்னு.
ம். ம்.
இப்படி சாப்பிட்டா சீக்கிரம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டு குழம்பு மிளகாத்தூள்.
ம்.
வறுக்கும்போது கருவேப்பிலை போடுறேன் எண்ணெயில், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, நல்லா மொறுமொறுன்னு இருக்கும்.
ம். ம்.
உப்பு,
ம்.
சால்ட்டு திட்டமாக போட்டுங்க. லைட்டாக எலுமிச்சம்பழம் சாறு.
எலுமிச்சை பழம்.
கோல்டு ஆகிட்டு ஃபீவராக இருந்தது, அதனால் வீடியோ போட முடியாமல் இருந்தது. இனிமேல் கண்டினியூவாக வீடியோ
கண்டினியூவாக வீடியோஸ் வரும். ட்ராவல் பண்ணுற ட்ராவல் வ்ளாக்ஸும் வரும்.
போடுறேன். ஏற்கனவே வீடியோ போட்டேன் 65, அதனால் 65 இதுபோல் தண்ணி கம்மியாக வச்சு இதுபோல் கொஞ்சம் மசாலா எப்பயுமே வந்து கொஞ்சம் ஊற வச்சோம்னாக்கா கெட்டியாக நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
ரொம்ப தண்ணியாகிடுச்சுனாக்கா எண்ணெய் அதிகமாக இழுக்கும். எப்பவுமே வந்து தோசைக்கல்லில் வச்சு மீன் வருங்க, அப்போ வந்து நல்லாயிருக்கும், மசாலா பிடிக்கும்.
ம். கடாயில் வந்து 65 மாதிரி வறுத்துருவாங்க.
கடாயிலெல்லாம் வச்சோம்னா எண்ணெய் அதிகமாக இருக்கும். 65 மாதிரி வறுத்தோம்னா மசாலா பிடிக்காது அதிகம்.
எப்பயுமே நான் வந்து தோசைக்கல் வச்சு தான் மீன் வறுப்பேன்.
ஆமாம், நம்ம வீடியோஸ் இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக மீன் வறுத்ததெல்லாம் தோசைக்கல்ல தான் இருக்கும்.
ஆமாம், ஊறட்டும். சாப்பிடும்போது கொஞ்சம் சூடாக, இது ஒரு கால் ஹவர் ஊறினா போதும்.
எவ்வளோ நேரம்? எவ்வளோ நேரம்?
நம்ம சாப்பிடும்போது டைம் எப்படி இருக்கோ.
சரி, ஓகே. வறுக்கும் போது வறுக்கும் போது பார்க்கலாம்.
ஆமாம், வறுக்கும்போது சூடாக வறுத்துங்க. கால் ஹவர் அரை மணி நேரமும் நல்லாயிருக்கும்.
ஓகே, சரி, வறுக்கும் போது பார்க்கலாம். நம்ம ஊறிடுச்சா நல்லா? இப்போ வறுக்க போகிறோம்.
நல்லா ஊறிடுச்சுமா.
இப்போ வறுக்க போகிறோமா?
ம்.
சரி, வறுக்கலாம்.
தோசைக்கல்லில் வறுத்தா கொஞ்சம் எண்ணெய் கம்மியாகவே தான் பிடிக்கும்.
அதுதான் சொன்னீங்க முன்னாடி.
ம் ம். நான் சின்ன கரண்டியால் தான் 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஓகே, ஒன்று ஒன்றா வறுத்துடலாமா?
ம்.
ம். இந்த மீன் அடிக்கடி செஞ்சுருக்கியாம்மா முன்னாடி?
வறுத்தா நல்லாயிருக்கும்.
செஞ்சுருக்கல, ஆனால் வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கேன், நிறைய டைம் வாங்குவேன். முள் இருக்காது.
ம்
மீன் ரொம்ப சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். முள் இல்லாத மீன். ஆனால்
ம்.
ஏன்னா நல்லா காஞ்ச பிறகு போடுங்க, அடி பிடிக்காது.
என்னது?
மீன் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும்.
மீன் சொல்கிறீங்களா? ம். ம்.
மீன் போட்ட பிறகு கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க.
ம்.
ஸ்லோவாக எரியும் போது மீன் திருப்பி போட்டு வறுத்தோம்னாக்கா நல்லா வேகும். ஃபாஸ்ட்டாக வறுத்தா கருகிடும், மீன் வேகாது.
நம்மளது பாதி நாள் எல்லாம் வீட்டு சாப்பாடு தான். வெளியில் எதுவுமே வாங்கி இது பண்ண மாட்டோம்.
ஃபுல்லாகவே வீட்டு சமையல் தான் என்றைக்கும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பிட்லாம் எமர்ஜென்சிக்கு எல்லாமே.
வச்சுக்கோங்க.
கொஞ்சம் நடுமையத்தில் இருக்கிறது நல்லா வெந்திருக்கும்.
ம்.
ஓரம் இருக்கிறதெல்லாம் வேகலைனாக்கா திரும்ப நடுமையத்தில் தள்ளி விடலாம்.
டெக்கரேஷனில் ஸ்பெஷலிஸ்ட். ஆனால் சமையலில் சொல்ல போனால் ஒரு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா உனக்கு? சும்மா சொல்லு, தெரிஞ்சுக்கிட்டோம்.
சுடு தண்ணி கூட வைக்க தெரியாத வந்தவ
கல்யாணம் ஆகிட்டா எல்லாம் கற்றுக்க வேண்டியதான்.
இன்னைக்கு எல்லாமே யோசித்து ஒன்று ஒன்றா இது பண்ணால் இது நல்லாயிருக்கும்னு.
இல்லை சுமார் எத்தனை வருஷம் இருக்கும்? மேரேஜ் ஆன டேஸ்க்கு முன்னாடி இருக்கும்ல.
ஆமாம், அதுக்கு முன்னாடியிலேருந்தே. ஆனால்
ஆனால் யாரும் கற்றுக் கொடுக்கல.
இல்லை, யாரும் கற்றுக் கொடுக்கல. பாட்டி சமைப்பாங்க, பார்த்துருக்கேன், அதோட சரி.
ம்
நல்லா விவரம் தெரிஞ்சதுலேருந்து பாட்டி சமைப்பாங்க, பார்த்துருக்கேன்.
ம்
அப்புறம் கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இதுதான் நம்ம சமைக்க, நம்மளே ஏதாவது ஒன்று கலக்கி வைக்கிறது தான் சமையல் நினச்சி கலக்கி வச்சேன்.
ம் ம்.
அப்புறம் நாளடைவில் நம்மளே அப்படியே கற்றுக்கிட்டேன்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. அவ்வளோதானா?
அவ்வளோதான். மீன் எடுத்து இப்போ தட்டில் வச்சுட்டு
சாப்பிட வேண்டியதான்.
எலுமிச்சம்பழம், வெங்காயம் நல்லா கூட வச்சு அது மீன் மசாலா போடும்போதே கருவேப்பிலை போட்டோம்னா அது அதிலே கருவேப்பிலை மிளகாத்தூள் ஒட்டிகிட்ருக்கும், சரியாக வேகாது, சுருட்டிக்கும் மிளகா.
ம். சரி, இப்போ எடுத்துடலாமா? எடுத்துரு.
எடுத்துடலாம்.
ஓகே, இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல். சண்டே ஸ்பெஷல் வந்து ரசம், இது வந்து பண்ண மீன் ஃப்ரையில்.
ம்.
ஓகே,
பண்ண மீன்.
அவ்வளோதான் சண்டேயோட லன்ச் மெனு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ட்ராவல் வீடியோஸ் கேட்குறீங்க, அதை இப்போதைக்கு போட முடியல. ஆனால் இப்போ கூடிய சீக்கிரம் சீக்கிரமாக ட்ராவல் பண்ணால் ட்ராவல் vlogs வந்துகிட்டே இருக்குது ஸ்வீட்டிஸ், பாருங்கள். Thank you for supporting us. இதுவரை சப்போர்ட் பண்ணது நன்றி. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.